வணக்கம். 3 in 1 topic, அதாவது divinemasculineenergy, அதாவது நம்மளுடைய ஓல்டு சோல்ஸோட இது வந்து நம்மளுக்கு எப்படி தெரிய வரும், அப்புறம் வந்து ஆன்ம குரு வர்சஸ் விஸ்வகுரு அப்படின்ற டாபிக், சரிங்களா? ஸோ divinemasculine அப்படிங்கிறது நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், சேக்ரெட் ஃபார்ம் அப்படிங்கிறத பத்தி. ஸோ இது அதாவது ஃபெமினைன் சொல்லியிருந்தேன். இது மேஸ்குலின் அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி வந்து இது வந்து மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிற இதை வந்து அழகா வந்து தாங்கும் சக்தியா வந்து மாத்துவாங்க. இவங்களோட இது வந்து ரொம்ப நம்மளோடைய அதோட வித்தியாசமா இருக்கும். இதனாலதான் வந்து இவங்க வெளித்தன்மையில் வந்து இவங்களை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆக்சுவலா வந்து இந்த ஜேர்னிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாத்தி நடக்கும். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பெண் மனது ஆழம் என்று நான் வந்து இது ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, ஆழம்னா ஆழம், பெண் தான் மனசுதான் ஆழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஜேர்னிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுல உள்ள மேஸ்குலின் நீங்க பார்த்தா ஃபெமினைன் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா அதை அப்படியே மாத்தி பாடுவாங்க, சரிங்களா? அந்த பையன் பாட்டு மறந்துட்டேனே, ஆழம்னா ஆழம் பெண் மனசு மறந்துட்டு பார்த்து சொல்றேன். சரி, அப்போ அது அந்த அந்த மாதிரி மாறும். இதுங்க எப்படிடா உள்ள ஒரு 5Dல ஒண்ணு இருக்குது, வெளியே வந்தா ஒண்ணு காட்டுதே, என்ன இவங்க என்னதான் இதுங்கிற மாதிரி நம்மளே வந்து ரொம்ப ஆழத்துக்கு வந்து கொண்டு போவாங்க. அது வந்து நம்மளுக்குள்ள நம்ம தேட தேட நம்மளுக்குள்ள உள்ள மேஸ்குலினையும் நம்ம பார்த்துட்டோம், நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வெளியே வந்து இவங்க என்னதான் வந்து வெளியே வந்து அப்படியே ஆக்டிங் கொடுத்தாலும் வந்து அது எடுபடாது, சரிங்களா? அதான் இவங்க எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டுப்பாடு அதை வந்து அவங்களோட எனர்ஜியை எப்படி மாத்துவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கட்டுப்பாடு வச்சுக்கிற இதை வந்து தாங்கும் சக்தியை வந்து இவங்க வந்து மாத்துவாங்க. எப்படி எப்படி அப்படின்னா, எல்லாத்தையும் வந்து என் கையில தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா இருப்பாங்க. இப்ப மற்ற ஜென்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பவர், அதாவது எப்படி அப்படின்னா, எனக்கு கீழே தான் நீ வந்து இருக்கணும், நீ வந்து பெண்ணு, சரிங்களா? ஸோ நீ வந்து இப்படிதான் இருக்கணும், இல்லை வந்து ஒரு பொறுப்புல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நான் தான் பாஸ், எனக்கு கீழே நீங்க இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோல் பவரை வந்து எடுத்திருப்பாங்க மேஸ்குலின் எல்லாருமே. எல்லா மேஸ்குலினும் அப்படிதான் இருக்கிறாங்க. பட் டிவைன் இந்த சாக்ரட் எனர்ஜி என்ன பண்ணும் அப்படின்னா, அதை வந்து தாங்கும் சக்தியா வந்து மாத்தும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து இந்த கண்ட்ரோல், அதாவது அப்புறம் இந்த தாட்டும் இருக்கும், ஐயோ பிறர் என்ன நினைப்பாங்க, இது வந்து ஜென்ஸுக்கு ரொம்ப உண்டு, அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், அப்படி என்ன செய்வார்கள் அப்படின்னு எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு இதுலயே வந்து அவங்க வந்து பதட்டமாவே வந்து இருப்பாங்க. ஆனா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து மாறும். மாறும் அப்படின்னா தன்னை தானே தாங்கும் சக்தியா வந்து இவங்க வந்து மாத்திப்பாங்க. இந்த மேஸ்குலின் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து கன்வெர்ட், அந்த சாக்ரட் எனர்ஜி எப்படி அவங்களை கன்வெர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதை வந்து மற்றவர்களை வந்து கட்டுப்படுத்தாமல் தன்னை தானே தாங்கும் சக்தியை வந்து இவங்க வந்து மாத்திப்பாங்க. எப்படி அப்படின்னா, உணர்ச்சிகளை அடக்காம இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சேஃபா வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள வந்து இவங்களுக்குள்ள ஒரு சேஃபா கண்ட்ரோல் பவர் இல்லாம சேஃப் பவரை வந்து கொடுத்துருவாங்க டிவைன் குவாலிட்டிஸ் வர வர, சரிங்களா? ஸோ அப்போ எமோஷ்னல் வந்து ஓப்பன் ஆனாலும் இப்போ ஸ்டார்டிங்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ரொம்ப வீக்காவும் இருப்பாங்க. சில சில மேஸ்குலின்ஸ் வந்து இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க. அதாவது கண்ட்ரோல் பவர் சிலவங்க வந்து அந்த எமோஷ்னலை வந்து ஸ்டேபிளா தாங்குற சக்தி வந்து இருக்கவே இருக்காது. ஸோ அந்த ஸ்டேபிளா என்ன எமோஷன்ஸ் வந்தாலும் அதை ஸ்டேபிளா இருக்கிற தன்மை வந்து அவங்களுக்கு வந்து, அதாவது இந்த சாக்ரட் எனர்ஜி வந்து அவங்கள கன்வெர்ட் பண்ணிரும், சரிங்களா? நான் வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, என்னோட மேஸ்குலின்ட்ட வந்து நான் ரசிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒருத்தங்களை எமோஷ்னலா வந்து ஓப்பன் ஆகும்போது எப்படி வந்து ஸ்டேபிளா இருக்கணும் அப்படிங்கிறதை வந்து எனக்கே ஒரு ஸ்டேஜ்ல வந்து கத்துக்கணும். ஆனா இந்த ஒரு டிவைன் நேச்சர் அதனால பல நன்மைகள் வந்து நடந்தது, சரிங்களா? அதாவது லேடிஸ் வந்து எப்படின்னா ரொம்ப, அதாவது எமோஷ்னலா வந்து ரொம்ப கோபம் வந்தாலும் அதை வந்து தாங்கவே முடியாது, அவங்க வந்து பர்ஸ்ட் ஆயிடுவாங்க. பர்ஸ்ட் ஆகும்போது ஆனா ஒரு காலகட்டத்தில் அந்த அந்த இந்த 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 இதையும் நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த இதுல இந்த அவங்களுடைய கேரக்டர் வச்சுதான் நான் வந்து கத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா அந்த இதுல வந்து ஒண்ணுமே எனக்கு நினைச்சா வந்து ஆச்சரியமா இருக்கும். அந்த ஸ்டேபிள் மட்டும் அந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னு சொன்னா அந்தளுடைய விபரீதம் வந்து எப்படி போயிருக்கும் அப்படிங்கிறதுனா வந்து வார்த்தையால வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது எனக்கு மட்டும்தான் வந்து தெரியும், அது வந்து எந்த மாதிரி சூழ்நிலையை வந்து உருவாகி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சு ரொம்ப ரொம்ப மிராக்கிளா நினைச்சு என்னுடைய டிவைன் நேச்சர் எக்ஸ்ட்ராடினரி அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்ச ஒரு குவாலிட்டி வந்து என்னுடைய இதுல வந்து கடைசியா எனக்கு காட்டுன ஒரு குவாலிட்டி இது. நானே வந்து எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி, அதாவது டிவைன்கான குவாலிட்டி. இது வந்து நார்மல் மேஸ்குலின்கான குவாலிட்டி வந்து கிடையவே கிடையாது. டிவைன் மேஸ்குலின்கான குவாலிட்டியை வந்து என்னோட மேஸ்குலின்ட்ட நான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆக்கிரமிப்பு, அதை வந்து துணிச்சலா கன்வெர்ட் பண்ணும் அவங்களோட மேஸ்குலினோட எனர்ஜி. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கோபத்துல வந்து கடன் பேசுறது, அது வந்து ரொம்ப அக்ரெசிவா வந்து பண்ணுவாங்க. அப்புறம் வந்து என்னை யாருமே கேள்வி கேட்டக்கூடாதுங்கிற மைண்ட் செட் இருக்கும். ஜென்ஸுக்கு இதெல்லாம் வந்து நார்மலாவே சகஜமாவே இருக்கும். லேடிஸ்க்கு வந்து கொஞ்சம், அதான் சொல்றேன், லேடிஸ்க்கும் ஃபெமினைனுக்கும் மேஸ்குலினுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான இருக்கும் இந்த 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 எனர்ஜிஸ், சரிங்களா? ஸோ அப்போ கோபத்துல வந்து அவங்க வந்து பேசுறது, என்னை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து அவங்களுக்குள்ள இது இப்போ கிடையாது.
மேஸ்குலின்னா இப்படிதான், ஃபெமினைனா இப்படிதான் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும். ஸோ ஃபைட் மோட்ல இருக்கிறது அது வந்து எப்படியா மாறும் அப்படின்னா கரேஜ் அப்படி அப்படி, அதாவது பயம் இருந்தாலும் உண்மையை சொல்லும் தைரியத்தை வந்து எடுப்பாங்க இவங்க. மத்தவங்க வந்து இந்த பயத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையை பேசாம பொய் பேசிடுவாங்க, சரிங்களா? ஆனா டிவைன் குவாலிட்டியில இருக்கிறவங்க வந்து அந்த பயம் இருந்தாலும் அவங்க வந்து உண்மையை மட்டும்தான் பேசிக்கிற தைரியம், இதுக்கு பேர் தான் தைரியம்ங்கிறதே. அவங்க அந்த டிவைன்ட்ட இருந்தா நீங்க வந்து கத்துக்கணும். அதாவது சில பேர் என்ன அப்படின்னா எதனாலும் பேசலாம், கண்டமானிக்கு பேசலாம், கோபமா பேசலாம், எப்படினாலும் பேசலாம் அப்படிங்கிறவன் அதுதான் நான் வந்து தைரியம், நான் வந்து கெத்து, நான் பாரு எவ்வளவு எதா பேசுறேன் அப்படி கிடையாது. எவ்வளவுதான் இதா இருந்தாலும் அந்த உண்மையை பேசுற யாரோ அவங்கதான் வந்து டிவைன் குவாலிட்டிஸ்ல வந்து ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டா வந்து இருப்பாங்க, சரிங்களா? சோ அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபைட் மோட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்க வந்து அதை கத்தாமல் எதுவும் பண்ணாம காமா ரொம்ப ஸ்ட்ரென்த்தா ஓடாமல் முகம் கொடுத்து அவங்க வந்து பயங்கரமா வந்து கரெக்டா அமைதியா அவங்க வந்து சமாளிப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து தவறு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலும் அமைதியா இருக்கிறோம், தவறு நடக்குது, நான் வந்து அமைதியா இருக்கிறேன், எல்லாத்தையுமே நான் தாங்குற சக்தியா வந்து நான் இருக்கிறேன்னா அது வந்து கோழைத்தனம், குவாட், சரிங்க, குவாடைஸ் அப்படி, அது வந்து கோழை, மிகப்பெரிய கோழை. இப்படி தவறு நடக்கும் போது நீ வந்து தெரிஞ்சுமே நீ வந்து அமைதியா இருக்கிற அப்படின்னா நீ வந்து ஒரு கோழை, சரிங்களா? அதை நிதானமாக, ஆனால் வெடுக்குன்னு சொல்லாம நிதானமாக உறுதியாக அதை வந்து தெளிவா கரேஜா பேசுறது அப்படின்னு சொன்னா அதுதான் டிவைனுக்கான குவாலிட்டிஸ். இவங்களுடைய இந்த சாக்ரட் எனர்ஜி இவங்களை இதுல இருந்து இதா வந்து கன்வெர்ட் பண்ணும், சரிங்களா? அந்த கொவாட்னஸ்ல இருந்து கரேஜா வந்து மாத்தி கொடுக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதிக்கத்துல இருந்து பாதுகாப்பாக மாத்தி கொடுக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து நான் தான் மேல, எல்லா மேஸ்குலினுக்கும் இதுதாங்க, நான் தான் டாப்பு, நான் தான் அது, இது எங்களுக்குள்ள செம்ம சண்டை வந்துச்சுங்க, நான் தான் மேல இருப்பேன், மத்தவங்கள வந்து அது எங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டோம் நாங்க, சரிங்களா? அதாவது என்னோட ஃபெமினா மேஸ்குலினா நானும் சரிசமா சண்டை போடுவேன், நான் ஒண்ணுமே சண்டை போடுவேன், சரிங்களா? நான் வந்து மேலே கீழே இந்த கான்செப்டே வந்து எனக்கு வரக்கூடாது, ஹாஃப் ஆஃப் கான்செப்ட் தான் வரணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப உறுதியா இருப்பேன். ஒண்ணுமே வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி தான் இருப்பேன், நான் விட்டே கொடுக்க மாட்டேன். வியாழக்கிழமை மட்டும் நான் விட்டே கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி வந்து அப்ப தெரியும். ஏன்னா அப்ப வந்து நான் முதல்ல வந்து விட்டு கொடுப்பேன், இப்போ வந்து அப்படி கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, ஏன்னா எனக்கான சாக்ரட் எனர்ஜி எனக்கான, அவங்களுக்கான சாக்ரட் எனர்ஜி அவங்களுக்கானது. ஸோ அப்ப இந்த எனர்ஜியை வந்து அவங்க எடுக்கணும்ல. இப்போ நம்ம தாங்க ட்ரிகர் பண்றோம் அவங்கள, நம்ம வந்து ட்ரிகர் பண்றோம், அவங்க வந்து நம்மளுக்கான ஒரு இதை வந்து ட்ரிகர் பண்ணாங்க. ஸோ நம்மளோட சாக்ரட் எனர்ஜியை வச்சு நம்ம வந்து எது டு எதா மாத்தி அதை எதுக்கு யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு ஃபெமினைன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். மேஸ்குலினுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து நம்மளை அறியாமலே வந்து நம்ம வந்து கத்து கொடுத்துட்டு இருக்கோம், ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து தெரியாது ட்ரிகர், ஒரு ஸ்டேஜ் யூனியன் இதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் என்னன்னா, ஓ நீ இந்த குவாலிட்டி நம்மளுக்கு தெரிஞ்சிடும், நீ இந்த குவாலிட்டியில இருக்கிறியா, மேல கீழே அப்போ ஹாஃப் ஆஃப் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்ப நான் வந்து இதுல வந்து நான் என்னோட எம்பத்தை வந்து நான் கையில் எடுத்து நான் ரொம்ப நல்லவள், நான் அமைதியானவள், நான் வந்து இப்படி கிடையாது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்கள அந்த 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 எனர்ஜியை அவங்கள டிவைன் ஆக்குறதா நம்மளோட வேலை, அவங்க நம்மள டிவைன் ஆக்குறது நான் அவங்களோட வேலை, அவங்கள டிவைன் ஆக்குறது நம்மளோட வேலை. ஸோ என்னோட பார்ட்டை வந்து நான் வந்து பவ்யம் செய்வேன். நான் அது முதல்ல நான் இப்பவுமே எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன் இந்த இதுல. ஸோ அது நடந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுக்காண்டி வந்து இவங்க வந்து பவரை வந்து இவங்க கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து மாஸ்குலின் நேச்சரே அப்படிதான், எல்லாமே என்னோட கண்ட்ரோல்ல இருக்கணும், நான் சொல்லதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பவர் அதை வந்து இருக்காம அவங்கள வந்து எப்படி மாத்தணும் அப்படின்னா ப்ரொடெக்ஷன்ஸா வந்து கன்வெர்ட் பண்ணணும். இப்ப எப்படி அப்படின்னா, வலிமையை வந்து காப்பாற்ற வந்து பயப்படுவதும் பலவீனமானவர்கள் ஷீல்டாக இருப்பது. அவங்கதான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஷீல்டா இருக்கணும், ஓனர்ஷிப்பா இருக்கக்கூடாது, கார்டியனா அவங்க வந்து இருக்கணும். இதுதான் அவங்களுடைய மாஸ்குலினுடைய நேச்சர், சரிங்களா? இதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மாத்தி இருப்பேன் இதுல, இந்த குவாலிட்டியில நான் மாத்தி இருப்பேன். எப்படின்னா நான் தான் வந்து ப்ரொடெக்ஷன் ஷீல்டு வந்து போடணும். இதுதான் வந்து எனக்கு சில நேரங்கள்ல வந்து கோபம் வரும். இதை நான் நினைப்பேன், நான் பல நேரங்கள்ல நான் தப்பு பண்றனோ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஏன் வந்து இது வந்து மேஸ்குலினோட, அப்ப நான் வந்து மேஸ்குலினோடைய இதை வந்து நான் வந்து ரொம்ப ஹையா டிவைனா மாத்தி வச்சிருக்கிறேன். இப்ப எனக்குள்ள, இப்போ நீங்க வந்து எனக்குள்ள உள்ளதை நீங்க வந்து பாத்துட்டாலே தெரியும். நீங்க உள்ளேயும் உங்களுக்குள்ள வந்து ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்கல்லங்க. உங்களுக்கு நீங்க வந்து பேலன்ஸ் பண்ணாதான் நீங்க ஃபுல்ஃபில் ஆக முடியும். நீங்க அங்க பண்ணுனாதான் நீங்க வந்து ஃபுல்ஃபில் ஆக முடியும். இப்ப வெளியில உள்ளவங்க வந்து இன்னும் அந்த கம்ப்ளீட்னஸ் எந்த இதுல நீங்க கம்ப்ளீட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்னன்னா, இந்த ப்ரொடெக்ஷன்ல என்னோட டிவைன் வந்து ஃபர்ஸ்ட் எடுக்கவே மாட்டேன்னு சொல்லாப்ல. இந்த ப்ரொடெக்ஷன்ஸ் வந்து அதாவது என்னன்னா எடுக்கல அப்படின்னு சொல்றதோட எனக்கு வந்து முதல்ல வந்து கார்மிக் சோல்மேட்ஸ் இந்த மாதிரி ஃபால்ஸ் இதெல்லாம் நான் பண்ணும்போது இந்த நேச்சர் வந்து யார்கிட்டயுமே இல்லாம இருந்துச்சு. புரியுதுங்களா? இந்த நேச்சர் வந்து யார்கிட்டயுமே கிடையாது. இந்த அவங்க நான் தான் வந்து அவங்களை எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன் வந்து இவங்க இந்த நேச்சர் வந்து இல்ல, அப்ப என்னோட மேஸ்குலின் இது கிடையாது. அப்போ நான் மேஸ்குலினுடைய அந்த எனர்ஜில இருந்து கரெக்டா நான் என் வேலையை செய்யும் போது அப்ப என் டிவைன் வந்து இவங்க கிடையாது அப்படிங்கிறதுல இதுல நிறைய பேர் ஃபெயில் ஆகி போனாங்க, சரிங்களா? சோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஒரிஜினல் டீம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் நாங்க இது பண்ணி அது இப்போ லாஸ்டா தான் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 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 அவங்க என்னைய வந்து ப்ரொடெக்ட் பண்றது, என்னைய வந்து பக்காவா வந்து ப்ரொடெக்ட், சரிங்களா? சோ இது வந்து வரும். அப்போ சைலன்ஸா நம்ம இருந்துட்டோம்னா அவங்க வந்து அவங்கள வந்து நம்ம டாமினேட் பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்ப நான் அமைதியா இருக்கேன்னா என்னைய வந்து டாமினேட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கும் எனக்கும் வந்து ஸ்பேஸ் கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஒரு டிவைனோட குவாலிட்டிஸ். இப்போ சில மனிதர் ஆண்னா என்னன்னா அவனே பேசிக்கிட்டே இருக்கிறது, நம்ம என்ன சொல்ல வரானே கேட்க, அவன் சொல்றதான் கரெக்ட், எப்படி அவன் சொல்றதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வர. இதெல்லாம் வந்து யாருன்னா கார்மிக்கா தான் இருப்பாங்க, சரிங்களா? அவங்க சோல்மேட்ஸா இருப்பாங்க இருக்கலாம், இல்ல கார்மிக்கா இருக்கலாம். மோஸ்ட்லி வந்து நான் சொல்றதுதான் கரெக்ட், நான் சொல்றதான் நீ கேட்கணும், நான் தான் பெரியவன், நான் தான் மேல நிக்கணும் அப்படின்னா ஈகோ அவங்களுக்கு இருக்கு. இவங்களால நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இவங்களாம் டிவைன் நேச்சர் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தங்கள் வந்து ஒருத்தங்களுக்கும் அவங்களுடைய கருத்தையும் ஒரு டிவைனா இருக்கிறவங்க இது கொடுக்கணும். அதுக்கப்புறம் இப்பெல்லாம் நான் பாத்தீங்கன்னா நான் பேசுறதுக்கும் என்னோட டிவைன் வந்து அலோவ் பண்ணுவாங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க டிவைன் ஆகி இருக்கிறதுக்குரிய, அவங்க டிவைனா மாறி இருக்கிறாங்கிறது சயின்ஸ் எனக்கு, சரிங்களா? அப்ப என்ன அப்படின்னா அட்டாக் வரும்போது நான் எப்படி வந்து இப்ப எனக்குள்ள நேச்சர் என்ன, என்னோட மேஸ்குலின் நான் ரொம்ப டிவைனா மாத்தி வச்சிருக்கிறேன் இந்த கேரக்டர்ல அப்படின்னா, நான் வந்து இது ஸ்டார்டிங்ல இருந்தே எனக்கு உண்டு. யாராவது என் டிவைனை வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க, என்னோட மேஸ்குலினை அதாவது தவறா வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா எனக்குள்ள இருக்கிற பெண்மை வந்து ரொம்ப ஃபாஸ்டா எழும், சரிங்களா? ப்ரொடெக்ட் பண்ணும். பெண்மை அப்படின்னு சொல்றதோட காளி அப்படிங்கிறதும் ஒண்ணு உண்டு. ஸோ அந்த இது வந்து ஃபாஸ்டா வந்து வரும். ஏன் அப்படின்னு சொன்னா அது அந்த சோலோடைய நேச்சர் வந்து அப்படிதான். ஒரு அதாவது அவங்களுடைய டிவைனுக்காண்டி அவங்க டிவைனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா ஃபாஸ்டா வந்து எழும். இப்போ அப்ப நான் என்ன அர்த்தம் அப்படின்னா நான் வந்து அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்னு தானே அர்த்தம். இதை வந்து டிவைன் அப்படிங்கிறது கிடையாது. நான் எங்கனாலும் நான் வந்து இதை தான் செய்வேன். எவனாவது தவறு எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, இவங்க கரெக்டா இருக்கிறாங்க, தப்பு பண்றாங்க, அது மாதிரி தவறா இருக்கிறாங்க, இது பண்ணா நான் கண்டுபிடிச்சேன்னா எனக்கு கோபம் வந்துடும். ஏன் அப்படின்னா அந்த காளியோட இது வந்து எனக்கு எழும்பும். ஸோ ஏன்னா நான் பேலன்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த நேச்சர் வந்து ஒரு ஆணுக்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க பேலன்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அவங்க பேலன்ஸ் பண்ணும். இதெல்லாம் வந்து ஒன்னனா தான் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடெக்ஷன்ஸ் எனக்கு முன்ன வந்து நின்று ப்ரொடெக்ஷன்ஸ் யாருமே ஒரு செகண்ட்ல வந்து வருவாப்ல, சரிங்களா? ஸோ அப்போ அந்த குவாலிட்டியில அவங்க டிவைன் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்தது என்னன்னா டிட்டாச்மெண்ட். அதாவது டிட்டாச்மெண்ட்டுக்கும் நீங்க வந்து நிலையான இருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை கவனிங்க, நிலையான இருப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு சம்பந்தமே கிடையாதுப்பா, யாரோ நீயே எல்லாம் பார்த்துக்கோ, டிட்டாச் பண்ணி விட்டு போறது, அது கிடையாது டிட்டாச்மெண்ட், சரிங்களா? அது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இதுதான் டிட்டாச் பண்ண, டிட்டாச் பண்ண, டிட்டாச் பண்ண, டிட்டாச் பண்ண, எனக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லைப்பா, நீ எப்படியும் போ, டிட்டாச் பண்ணி விட்டுறேன். இதுக்கு பேர் தான் டிட்டாச், கிடையவே கிடையாது. அதுக்கு பேர் டிட்டாச்சே கிடையாது. உணர்ச்சியில இருந்து நீ அது பேர் வந்து ஓடுறது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம தப்பா நம்ம வந்து வச்சுக்கிறோம், சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டிவைன் மேஸ்குலினா இருந்தா ஓடக்கூடாது, சரிங்களா? ஒட்டியும் என்ன கூடாது, ஓட்ட, அதாவது தாமரை இலை தண்ணீர் போர் இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் டிட்டாச்மெண்ட்டுக்கான மிகப்பெரிய ஒரு ஒரு இது இது இப்படிதான் இருக்கணும், சரிங்களா? ஒட்டியும் ஒட்டி கொள்ளாமலும் உடன் இருக்குது. பிறரின் உணர்ச்சிகளுக்கும் விழுந்துடக்கூடாது, அவர்களை தனியாகவும் விடக்கூடாது, சரிங்களா?
இதுதான் முக்கியம். உணர்ச்சிகளுக்குள்ளேயும் போய் நீ உழக்கூடாது. ஆனா அதுக்காண்டி அவங்கள விட்டுட்டு நான் டிட்டாச் ஆகி ஓடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க கூடாது. இது வந்து தப்பு, சரிங்களா? இதெல்லாம் வந்து அவங்க மாத்தி, இது எது மாத்தும் அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற சாக்ரட் எனர்ஜி வந்து அவங்களை மாத்தும், சரிங்களா? இதெல்லாம் அவங்களுக்கான ஒரு மெயினான எனர்ஜிஸ் இதுதான், சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தன் அழுறான் அப்படின்னா நம்ம வந்து அழுறதும் கிடையாது, அழவும் கூடாது, அவங்கள விட்டு போகவும் கூடாது, சரிங்களா? அங்கேயே இருந்து அந்த ஸ்டேபிளா அவங்களுக்கு வந்து ப்ரெசன்ஸ் கொடுக்கணும். அப்போ வந்து ஷேடோ, இது நான் ஒரு ஃபர்ஸ்ட் சொன்னது இப்போ this and this அப்படின்னு சொல்லலாம், இது ஃபுல்லும் ஷேடோ மேஸ்குலின். அதாவது மோஸ்ட்லி இப்போ இருக்கிற மேஸ்குலின் ஃபுல்லுமே ஷேடோ மேஸ்குலின் தான் இருப்பாங்க. ஸோ வந்து அவங்க வந்து ஃபியர் பேஸ்ட், அதுல இருந்து நீங்க வந்து டிவைனா எப்படி மாத்தணும் அப்படின்னா ஃபியர் பேஸ்ட் பவர்ல இருந்து உங்களுக்கு வந்து லவ் ரூட்டட் ஸ்ட்ரென்த், இது எல்லாமே நீங்க வந்து லவ் ரூட்டட் ஸ்ட்ரென்த்தா தான் வந்து நீங்க வந்து மாறுவீங்க. ஸோ கரேஜ், அதாவது கண்டம், இதுல இருந்து கரேஜா மாறணும், ப்ரொடெக்ஷன்ல இருந்து ப்ரெசன்ஸா மாறணும். இதுதான் வந்து அவங்க வந்து எவ்வளவுக்கு சாக்ரடா இருக்கிறாங்க, அவங்க எனர்ஜியை அவங்க எந்த அளவுக்கு புனிதமான அவங்க எனர்ஜியை அவங்களுடைய மாற்றத்துக்கு எப்படி, அடுத்தவங்களை மாத்துறது கிடையாது, நம்ம எப்படி வந்து நம்ம மாற்றுறோம் அப்படிங்கிறதான் இதோடது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவே ரொம்ப லென்த்தா போச்சு, தனித்தனியா சொல்லியிருக்கலாம் போல நான். சரி, அடுத்தது வந்து என்னது உங்களுக்கு நெக்ஸ்ட் இது வந்து ஏன்ஷியன்ட், அதாவது ஓல்டு சோல்ஸ். இது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நான் இதை எப்பயோ கற்றுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கெல்லாம் நிறைய இப்போ நான் புதுசாக கற்கல, யாருமே இப்போதைக்கு எனக்கு கற்றே தரல. அதாவது ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் நான் வந்து எங்கள் குருஜி கிட்ட போயிட்டு போறேன். போகும்போது அவர் பேசிக்கிட்டு இருந்தார் அந்த சென்னையில தான். அப்போ தான் தீட்சை வாங்கணும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறேன். போகும்போது பேசுறாரு, நான் போய் உட்காந்துருக்கேன். எங்கேயோ நான் கேட்டிருக்கேன், இதை எங்கேயோ கேட்டிருக்கேனே நான், இதெல்லாம் நான் புதுசா கேட்கல, எதுல பார்த்திருப்பேன், நான் வீடியோவும் பார்த்தது இல்லையே வச்சது இல்லையே சொல்லிட்டேன். இந்த மாதிரி நம்மளோட சோல்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும், நம்மளுக்கு எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கும், அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அப்போ வந்து இதை நான் இப்ப கற்றுக்கலையே, நான் ஏற்கனவே இதெல்லாம் எனக்கு தெரியுமே, ஏற்கனவே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைவு வந்து வரும். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பழையதை வந்து உங்களுக்கு வந்து நினைவுபடுத்துற ஒரு இது. அவர் போனோன்னே எடுத்தோன்னே இதே கேள்விதான் நான் கேட்டேன். போனோன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி தான் கேட்டேன். இல்லையே நீங்க சொன்னீங்க வந்து சொல்றது எல்லாமே எனக்கு வந்து எங்கேயோ கேட்ட மாதிரியே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கேட்டேன். ஸோ அந்த மாதிரி அப்போ என்ன அப்படின்னா, ஒருத்தரை பார்த்த உடனே வந்து அவங்களோட லைஃப், அதாவது சோல்டு இதோட வந்து ஜாயின் ஆகியே வந்துட்டு இருக்கும், சரிங்களா? அந்த கான்சியஸ்ல வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த லிங்கேஜ் வந்து வந்துகிட்டே இருந்திருக்கும், நம்மளுக்கு அது தெரியாம இருந்திருக்கும். இதுல வந்தப்புறம் அந்த விழிப்புணர்வு தன்மை வந்ததுக்கு அப்புறம் வரும். ஸோ அப்போ ஒருத்தங்களை பார்த்த உடனே அவங்கள பத்தி வந்து போய் எக்ஸ்பிளைன் பண்ண, அவங்கள பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவோம் நம்ம. அப்புறம் டச் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும் கிடையாது. அவங்க அமைதியா இருந்தாலும் அவங்களோட இது தெரியும், அவங்களோட ப்ரெசன்ஸ் இருந்தாலே வந்து போதும், நம்ம எல்லாமே தெளிவா வந்து தெரிய வந்துரும். லாஜிக்கு முன்னாடியே, லாஜிக்கா நம்ம மைண்ட் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ரெகக்னேஷன் வந்துரும், சரிங்களா? லாஜிக்காவே நம்ம யோசித்துனா வந்து பேச மாட்டோம். அந்த சோலோட இது ஆக்டிவேட் ஆயிடுனா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ரெகக்னைஸ் பண்ணிடும். அதுக்கு முன்னுக்கூட்டியே அது ஓடி வந்து ரெகக்னைஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து சொல்லிடும். சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு சயின்டிபிக் லாங்குவேஜ்ல வந்து ப்ரீ வெர்பல் ரெக்கக்னைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பேசுக்கிற முன்னுக்கூட்டியே அவங்கள பத்தி வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு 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 இது. சரிங்களா? இது வந்து எப்படி அப்படின்னா, நான் ஏன் வந்து இதை தேடினேன்னா, ஒருத்தவங்க ஓல்டு சோல்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு பாரம்பரியோட ஒரு ஒரு ரிச்சுவல்ஸ் பத்தி ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. ஸோ அதுல பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த ரிச்சுவல் ஏன் பண்றாங்க, இப்ப நம்மளோட இதெல்லாம் கிடக்குல பாரம்பரியமா நிறைய இது பண்றாங்கல்ல உங்களுக்கு, அதெல்லாம் இப்ப காந்தாரா படம் இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாரம்பரியான ஒரு ஒரு இதை வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வந்து ரொம்ப பழமையான ஒரு இது. ஸோ அது ஏன் அப்படி செய்யறாங்க அப்படின்னா, அதுக்குள்ள பல சூட்சம ரகசியங்கள் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து சும்மா திருவிழா அப்படின்னா திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜாலியா போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னா, ஆக்சுவலா அப்படி கிடையாது. அதுக்குள்ளே வந்து நிறைய இது இருக்கு. ஸோ அந்த இதுல அவங்க என்ன சொல்றது அப்படின்னா, அந்த மேஸ்குலின் ஃபெமினைனுக்கான ஒரு பேலன்ஸை வந்து அந்த ரிச்சுவல்ஸ் அந்த இது வந்து செயல்படுத்துறது தான் அவங்க வந்து பாரம்பரியமா அதை அந்த தொன்று தொற்று வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்னன்னா, அந்த எனர்ஜி என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்களுடைய வீடு, நம்ம எப்போதுமே நம்மளுக்கு ஒரு ஏன் நம்ம தேடல் வந்து போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னா, நம்மளோட வீடை வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கவே மாட்டோம். அதான் நமக்கான ஒரு இடம். சரிங்களா? ஸோ அப்போ அந்த திருப்தி வந்து எப்படி அப்படின்னா, இந்த பழமை நம்மளுக்கு போக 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 நம்ம தேட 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 எங்க வந்து அந்த வீடு உணர்வு வந்து வருதோ, இது நம்ம நம்ம அந்த இதுதான் வந்து உங்களுக்கான ஒரு ஒரு இடமா வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அப்ப நான் வந்து ஏற்கனவே இவங்களை வந்து அறிஞ்சிருக்கிறேனே, இவங்களை வந்து நான் பார்த்திருக்கிறேனே, அதுவுமே அவங்க வந்து என்னதான் வந்து நீங்க வந்து அவங்க இது ஒண்ணு வந்து எனக்கு ஒண்ணுமே புரியாத புதிரா இருக்கும். அதாவது அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்கங்க இந்த பிறவியில். போன பிறவியில ஏதோ ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட அந்த லிங்க் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அவங்கள வந்து வெறுக்கவே தோணாது. நீங்க பாத்திருக்கீங்களா? நிறைய பேர் வந்து நம்மளுக்கு பயங்கரமா பயங்கர துரோகம் பண்ணுவாங்க. ஆனா தெரியும் இவங்க வந்து இப்படிதான் பண்றாங்க, இவங்க முதுகுலதான் குத்துறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க சில பேரை வந்து இந்த சோல் கனெக்ஷன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வெறுக்கவே தோணாது. அது ஏன்னா எனக்குமே புரியாது, அது அது எப்படின்னு தெரியல எனக்கு. ஸோ அதான் இதுல போட்டிருக்கு, அது வெறுக்க ஹேட்ரட் இல்லை அப்படின்னு தான் போட்டிருக்கு. அது அப்படிதான் இருக்குமா. ஸோ எனர்ஜெட்டிக் தான் வந்து கிராவிட்டி வந்து ரொம்ப லெவல் இருக்கும். அந்த எனர்ஜி வைஸ் தான் வந்து நம்ம அதை ரெக்கக்னைஸ் பண்றோம். ஸோ கனவுல, மெடிடேஷன்ல அதெல்லாம் எல்லாமே நடந்திருக்கு எனக்கு. கார்மிக்கு கிடையாது, ஃபேண்டசி கிடையாது. இது வந்து ஒரு ரிமெம்பரன்ஸ், ஒரு வந்து சும்மா இது என்ன அப்படின்னா ஒரு தெளிவு தெரியறதுக்காண்டி, நம்ம பழைய இதை வந்து நம்மளுக்கு வந்து புதுப்பிக்கிறதுக்காண்டி தான் வந்து வருது. ஸோ நீங்க வந்து ஹெல்த்தியா இருக்கிறீங்களா, இப்போ இதெல்லாம் நீங்க வந்து எனர்ஜிஸ் இதெல்லாம் வந்து பண்ணும்போது தடுமாறிடாம நீங்க வந்து நார்மலா வந்து நீங்க வந்து இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே பிடிச்சிக்கிட்டு இருக்க கூடாது. ஓகே தெரிஞ்சிச்சா, ஜஸ்ட் ஓகே ஃபைன் இப்பதான் அப்படிங்க. அதை வச்சு பெருசாவும் நம்மளே பில்டப்பும் பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாம அது வந்து நம்மளுக்கு தெரியறதுக்காண்டி வருதுங்க, அவ்வளவுதான். அதை வந்து நீங்க எந்த சோல் எப்படி அது போயிட்டே இருக்கும்போது அதை நீ உங்க கண்டுபிடிக்கிறதுக்காண்டி அது வந்து வருது, அவ்வளவுதான். இதை வந்து எப்படி அப்படின்னா, நீ வந்து கம்ப்ளீட் பண்ணதான் வந்தாய் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கிடையாது. இதை வந்து நீ கம்ப்ளீஷன் அப்படிங்கிறதே வந்து வராம நீ எதுக்காண்டி வந்தா, இது இது இந்த சோலோட இது வந்து உனக்கு எது, இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியறதுக்காண்டி தான் வந்து இந்த இது வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி வந்து ரொம்ப சீரியஸா வந்து நான் எடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் அந்த சோலோட இது வந்து ஒரு ரெகக்னைசேஷன்காண்டி தான் வந்து அது ஓகே, நம்மளுக்கு எங்கேயோ பார்த்துருக்கோம், எங்கேயோ தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்லாம் புதிரா இருக்கும், இதுலயே கடந்து மண்டே முட்டி இருப்போம். அப்புறம் போக போக உங்களுக்கு இன்னும் டெப்தா போயிட்டே இருக்கும். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் நினைப்போம், இது ஓ இதுதான் நம்மளுடைய லாஸ்ட், இதுதான் நம்ம ஓ இதான் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓல்டு சோல் அப்படின்னு தெரியும் போது ஏ அப்பா எங்கெல்லாம் லிங்கேஜ் இருக்குதுடா, நம்ம இப்படியா இருந்தோம் அப்படின்னா ஆச்சரியமா இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருப்போம், சரிங்களா? ஓகே, என்னோட சோல் வந்து இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நானாவே யோசிப்பேன், ஓ இன்னொரு வருஷமா தான் என் சோல் இருந்திருக்கும் போலப்பா அவ்வளவுதான் அப்படின்னு. திடீர்னு அப்ப திபு திபுன்னு வந்து இல்ல இல்ல ஒன்னும் கூடவே இருக்கு, நீ எங்கேயோ இன்னும் ஓல்டு சோலாவே நீ இருக்க அப்படின்னு சொல்லும் போது, ஏன் நான் அவ்வளோ ஓல்டு சோலா, இது எதுக்கு சும்மா உனக்கு தெரியறதுக்காண்டி தான் நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லிதான் ஒரு ஜஸ்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். இதை வந்து சீரியஸா எடுக்கக்கூடாது. அவங்க ஏதோ ஓல்டு சோல் அப்படின்னு சொன்னாங்களா, அதுக்கு சொல்ல வந்தேன் நான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விஸ்வகுரு இதுதான். அதாவது ஆன்ம குரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஆத்மா வந்து வெளிப்படையும் போது இதுக்கு வந்து நம்மளோட கர்மா போறதுக்கு, பயம் போறதுக்கு, ஆசை, அகந்தை எல்லாமே இதுல இருந்து விடுதலை பண்றதுக்காண்டி நம்ம பல தியானம் பண்ணுவோம், மந்திரம் உச்சாரணம் பண்ணுவோம், உபதேசம் கேட்கிறோம், மௌனமா இருக்கிறோம் சில நேரங்கள். இப்ப மாணவன் குரு உறவு இது எல்லாமே வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அப்போ உன்னை நீயே வந்து அறிந்து கொள்ற போதுதான் அந்த குருமார்கள், நம்ம வெளியில இருக்கிற நிறைய குருசு, அப்புறம் சூட்சும குருசு, அப்புறம் நம்மளுக்குள்ள உள்ள குரு, ஆத்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுப்போம். இப்போ உள்தன்மையில் நம்ம வந்து நம்ம எடுக்கும் போது ஆத்ம குரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுக்கும் போது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த வெளியில எல்லாமே இந்த கர்ம பயம் இதெல்லாம் வந்து கழியறதுக்காண்டி வெளியில உள்ள குரு. அப்புறம் வந்து நிறைய பார்த்திருப்போம், எல்லாருமே குருவா தானே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய எல்லாத்துலேருந்து ஏதாவது ஒண்ணு எடுப்போம். ஸோ இது எல்லாமே வர்றதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னோட ஆத்ம குரு வந்து உனக்கான ஒரு இதை வந்து வழிகாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவோம்னா வெளியில போவோம் நம்ம. இப்ப நானா இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நான் வெளியவே பார்க்காம இருந்து இப்பதான் நான் வெளியே என்ன நடக்குன்னே பார்ப்பேன். அதுதான் வந்து என்னன்னா இந்த விஸ்வகுரு அப்படிங்கிற ஒரு இதுக்காண்டி வந்து அதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க, அதாவது பெரிய லெவல்ல இருக்கிறவங்க இந்த விஸ்வகுருவா வந்து ஆக்டிவேட் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகளாவிய விழிப்பு அடையிறதுக்காண்டி ஒரு சமூகம், இவங்க வந்து ஒரு சமூகமா, தனி நபர் வந்து கிடையாது இவங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து தனி நபரா வந்து மாற மாட்டாங்க. முதல்ல வந்து நம்ம தனி நபர், நான் அதை தான் போனதுல நான் சொன்னேன், நம்ம உள்ள போகும்போது நம்மளுக்குள்ளதை நம்ம வந்து பாத்துக்கிறோம். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அண்டத்தில் இவங்க வந்து ரொம்ப ஹோல் பெருசா வந்து பாக்குறதுக்காண்டி இவங்க, அதனாலதான் மோடிஜியை வந்து விஸ்வகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல இந்த இது, அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை பார்த்தேன். அப்ப அவங்க வந்து என்ன அப்படின்னா உலகளாவிய விழிப்பு. அவங்களுக்கு வந்து நம்ம இண்டிவிஜுவல், நம்மளோட எண்ணம் அப்படிலாம் கிடையாது. அவங்க பொது, சரிங்களா? உலகளாவிய விழிப்படைகிறதுக்கு இவங்க வந்து தனி நபருக்கோ ஒரு தனி சமூகத்துக்காண்டியே அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து சமூகம், நாடு, உலகம் இந்த ரேஞ்சுக்கு வந்து இவங்க வந்து இருப்பாங்க. ஸோ எதெல்லாம் இது பண்ணுவாங்கன்னா, அவங்க தர்மம், நியாயம், ஒழுக்கம், மனிதநேயம் இதை பத்தி வழிகாட்டுறவங்களா இருப்பாங்க. அதனாலதான் இந்த விஸ்வகுருக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இதா வந்து கொடுக்குறோம். ஏன்னா இவர் மோடிஜியை பொறுத்தவரை வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது, அதனாலதான் அவருக்கு அந்த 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 போஸ்டிங் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அதனாலதான் உலகத்தில் உள்ள எல்லாருமே வந்து அவரை வந்து அவ்வளோத்துக்கு விரும்புறாங்க. ஏன்னா அவர் உள்தன்மையிலிருந்து அப்புறம் விஸ்வகுருவா வந்து மாறி இருக்காரு. ஸோ உலகம் உயர வேண்டும் என்பதை இவங்களுடைய மையமா இருக்கும். இந்தியாங்கிறத விட அவங்க எல்லாருமே அவங்களுக்கு வந்து பொதுவா வந்து ஆக்கிருவாங்க அவங்களுக்கு. அப்போ ஒரே ஒரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ ஆன்மீக குருவுக்கும் விஸ்வகுருவுக்கும் அப்படின்னா இது வந்து நம்ம தனி நபரா இருப்போம், இவங்க வந்து உலகமா இருப்பாங்க. நம்ம ஆன்மீகத்துல இருக்கும்போது உள்பயணம் இருக்கும், இவங்க வந்து வெளியும் உள்ளேயும் சேர்த்து வந்து இவங்க வந்து பண்ணுவாங்க. இவங்களுடைய நோக்கம், நம்மளுடைய நோக்கம் வந்து வெறும் மோட்சமா இருக்கும். இவங்களுக்கான நோக்கம் வந்து தர்ம உலகமே வந்து தர்ம உலகமா வந்து மாறுறதுக்கான இருக்கும். உறவு வந்து இவங்களுக்கு வந்து தனிப்பட்டதா இருக்கும். பொது வந்து எல்லா தாக்கத்தையும் வந்து அப்போ உள்ளே வெளியே ரெண்டு சைடா வந்து இவங்க வந்து இது வந்து ரொம்ப லெவல் வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இந்த வந்து தன்னைத்தானே வந்து இவங்க வந்து தூய்மைப்படுத்துற ஆத்ம குருவா இருந்து இவங்களை தூய்மைப்படுத்திட்டு அப்புறம் உலகத்தை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு வந்து இவங்க வந்து வந்திருப்பாங்க. ஸோ இவங்க ரொம்ப கஷ்டமா அதுல வந்து சில இது வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை நான் எப்படின்னா அதை கரெக்டா படிக்கும் போது தான் நான் பண்ணேன். அதாவது இவங்களை எப்படிலாம் இந்த விஸ்வகுருவா இருக்கிற இவங்களுக்கு வந்து எவ்வளவு விதமான பொறாமைகள் இருக்கும், ஜெலஸ் இருக்கும், இவங்களை எப்படி அவமானப்படுத்துறதுக்கு வந்து துடிப்பாங்க, இவங்க கேரக்டரை எப்படி அசாசினேஷன் பண்ணுவாங்க, இதெல்லாமே வந்து இவங்க இந்த விஸ்வகுருவா இருக்கிறதுனால இவங்க வந்து இதை அனுபவிப்பாங்க. எப்படி நம்ம தனி மனிதன் நான் சொன்னேன், அதனால நான் அப்பவே சொன்னேன் எல்லாமே வந்து சேமா தானே இருக்கு, அவங்களும் இதை தான் பண்றாங்க, நம்மளும். அப்ப நம்ம இண்டிவிஜுவல் மோட்சம் அடைகிறதுக்காண்டி நம்ம வந்து பண்றோம், அவங்க உலகம். அப்ப அவங்களுக்கு வந்து நம்மளுக்குள்ள இருக்கிறத நம்ம மட்டும் பாக்குறோம்ல, அவங்க அந்த விஸ்வகுருவா இருக்கிறவங்க அவங்க வெளித்தன்மையில் உலகத்துக்கு வந்து அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் இதே ஜெலஸான பீப்புள்ஸ் டாப்ப பாருங்க, உலகத்துல உள்ள எல்லா ஜெலஸான பீப்புளையும். அதனாலதான் அவர் சொன்னார், ஏதோ டெய்லி 2 கிலோ இதை வந்து நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். அவர் அந்த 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 ஸ்பீச்சே வந்து நீங்க கேளுங்களேன், நிறைய தமிழ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் என் லைஃப் டைம்லேயே நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த அந்த ஸ்பீச்சை வந்து ஃபுல்லும் யாராவது தமிழ்ல போட மாட்டாங்களான்னு காத்திருந்து அப்புறம் தமிழ்ல போட்டாங்கன்னு சொல்லி ஃபுல், அதாவது ஹிந்தியில தெரியலனாலும் பான்னு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, புரிஞ்சுது. அப்புறம் இங்கிலீஷ்ல யாராவது பண்ணாங்க, ஃபுல்லும் யாராவது போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபுல்லும் ஒருத்தவங்க வந்து போட்டாங்க. அது ஃபுல்லுமே நான் பார்த்தேன். அப்படி நான் வந்து ரொம்ப ரொம்ப இது பண்ணேன். அப்போ அவங்களுக்கும் பொறாமை, அவங்களுக்கும் கேரக்டர், இது எல்லாமே. இதுல என்ன எனக்கு ரொம்ப ரொம்ப அவமானமா இருந்துச்சுன்னா, தமிழ்நாட்டுல இருந்து பண்றாங்க பாருங்க, இதுதான் என்னால தாங்க முடியல. எவ்வளவோ மாநிலங்கள் இருக்கு, எவ்வளவோ இருக்கு, ஏன் நம்ம தமிழ்நாடு மட்டும் இவ்வளவுத்துக்கு சீரழிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது, அதாவது தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே வந்து பாரம்பரியத்தின் கலாச்சாரத்தில் அப்படின்னு பேர் போன ஒரு மாநிலமா இருந்து இப்போ வந்து இவ்வளோ கேவலமா போய் கிடக்குன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. ஸோ இதுல இருந்து ஆட்கள் போய் பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. அது பெண்கள் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப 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 அசிங்கமாவும் இருக்கு. நெஞ்சு வந்து பதறுது. எப்படி இதுங்கன்னா வந்து அது பேரு பாருங்களேன், எனக்கு என்னன்னு தெரியல. இந்த ஜோதி ஜோதி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய, ஐயோ, இப்போ குறுக்க மறுக்க வந்து அந்த பேர் வச்சுக்கிட்டே இவங்க, அதாவது பேருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இதுங்களுடைய பேருக்கும் இதுங்க நடந்துகிட்ட விதத்துக்கும் எதுக்குமே வந்து சம்பந்தமே கிடையாம நடக்குதுங்க உட்காந்துட்டு. பாப்பலாம், விஸ்வகுரு இருக்கிறாரு, அது அவரு வந்து அவங்க வந்து இதுக்காண்டியே அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க மூலமா பியூரிஃபை ஆகணும் தமிழ்நாடு அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. Thank you.